ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா முடக்கத்தான் கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து வயலில் நல்லா விளைஞ்சிருந்தது கொடியில். இது வந்து நல்லா கொடி கொடியாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலியில் நிறையா இருக்கும். இது வந்து கிராம சைடில் நிறையாவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டவுன்லேயும் கிடைக்கும். சில பேர் அந்த கீரையை ஆஞ்சி விற்பாங்க, 10 ரூபா 20 ரூபான்னு விற்பாங்க. அந்த மாதிரி விற்றாங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது இந்த கீரையில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பச்சை பசேர்னு. அதில் ஒரு காய் கூட இருக்கும். அது வெடித்தா அப்படி பட்டுன்னு வேறு சத்தம் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காய் இதில் அதிகமாக இல்லை. நான் வந்து நல்லா எல்லாத்தையும் பறித்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் இவ்வளோக்கு இருக்குன்னு. இதில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே முடக்கத்தான் கீரை அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது. இது வந்து முட்டி வலிக்கு, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்தமாரி கீரை கிடச்சிதுன்னா செஞ்சு கொடுங்க வீட்டில். இது வந்து பாருங்கள் இலை எப்படி இருக்குன்ட்டு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேர்னு இருந்தது. நான் பறித்து ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் தோசை செய்யலான்னு சொல்லிட்டு. எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கழுவிக்கிங்க. நான் வந்து 1க்கு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து கொடியில் இருந்ததுனால ரொம்ப நாளாக இருக்கும்ல, அதனால் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் 1க்கு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இந்த கீரையில். பாருங்கள் அரைச்சி எடுத்தாச்சு எப்படி இருக்குன்ட்டு. நான் ஆல்ரெடி மாவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதில் ஊற்றி கலக்க போகிறேன். இந்தமாரி கலந்து தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அரைச்சதை இந்தமாரி நீங்கள் வச்சுருக்கிற மாவில் ஊற்றி நல்லா கிண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஊற்றி நல்லா கிண்டணும். இதை வந்து இட்லியாகவும் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தோசை தான் ஊற்றுறேன். எனக்கு வந்து செல்லில் பார்க்குறதுக்கு கம்மியாக தெரியுது கலரு, ஆனால் நேரில் வந்து நல்லா பச்சையாக இருந்தது. கொஞ்ச நேரம் வச்சிருந்து காலையிலே அரைச்சி ஊற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும் மாவு புளிச்சு போய். அந்த நேரம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி பச்சை வாடை தான் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காலையிலே கிடச்சப்ப காலையிலேயே அரைச்சி மாவு கூட கலந்து உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து தோசை இப்படி தான் ஊற்றுனேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு பச்சை கலராக தான் தெரியுது, ஆனால் நேரில் வந்து இன்னும் நல்லா பச்சையாக இருக்குது. நான் கொஞ்சம் மெலிசாக ஊற்றிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு தோசை. ஆனால் வந்து இப்படி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தடிமமாக ஊற்றணும்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. பாருங்கள் இந்த மாதிரி இருந்தது தோசை பச்சை கலர். நான் கார சட்னி தான், பூண்டு சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு கார சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன். டேஸ்ட்டாக இருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.